சார், இப்போ ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி நானே லைவாக பார்த்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, மாநகராட்சி லாரி போயிட்டு இருக்குது கழிவுகள் எடுத்துக்கிட்டு. ஆனால் அந்த கழிவுகள் இருக்கிற தண்ணீர் ஃபுல்லாக வந்து கழிவு தண்ணீர்கள் ஃபுல்லாக ரோட்லேயே தான் தேங்கி ஓடிக்கிட்டே இருக்குது. அது தொடர்ந்து ஒரு இடத்துல போய் டிராஃபிக்கில் நின்றுச்சு அப்படின்னா பயங்கரமாக தண்ணி வழிஞ்சு ஓடுது. ஸோ ரோட்டையே அசுத்தப்படுத்துகிற மாதிரி ஸ்மெல்லும் பயங்கர ஜாஸ்தியாக இருந்தது. கூடுதலாக அவர் வந்து மொபைல் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாரு டிரைவர். ஸோ இது வந்து இது டிரைவர் மேலே தப்பா இல்லை மாநகராட்சி மேலே தப்பா சார் இந்த மாதிரி எல்லாம் அனுப்புறது?
ரெண்டு பேர் மேலேயும் தப்பு தான். டிரைவர் மேலே நெக்லிஜென்ஸு தப்பு, அதை கவனிக்காத நிர்வாகம் மேலே தப்பு. இப்போ பொதுவாகவே நஷ்டஈடு கேட்கணும்னா நீங்கள் டிரைவர்கிட்ட கேட்க முடியாது, நிர்வாகத்தை தான் கேட்கணும். அதுக்கு வந்து வைக்கேரியஸ் லைபிலிட்டின்னு சொல்லுவோம். ஒரு ஆளை நியமிக்கிறாங்க, ஒரு முதலாளி முதலாளி இல்லைன்னா அந்த நிர்வாகம் நியமிக்கும் போது அவர் அந்த வேலையை ஒழுங்காக செய்கிறாரா இல்லையான்னு பார்க்க வேண்டியது அவங்க கடமை, நிர்வாகத்தோட கடமை. அந்த நிர்வாகம் பார்க்கலை அப்படின்னா அதுக்குண்டான நஷ்ட ஈடை தாராளமாக நீங்கள் அந்த நிர்வாகத்திடம் தான் பெறணும், டிரைவர் கிடையாது. டிரைவருக்கு அந்த கிரிமினல் அஃபென்ஸ் வரைக்கும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. புதுசாக வந்த சட்டத்தின் கீழ் B N S two seventy public nuisance, அது மாதிரி B N S two seventy one negligent act likely to spread infection, அதாவது அந்த நோய் பரவக்கூடிய விஷயங்களை வந்து அவர் செய்கிறார் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு தீவிரமான ஒரு கிரிமினல் குற்றம். இதை வந்து சப்போஸிங் நீங்கள் ஒரு புகாராக கொடுக்குறீங்க, எடுக்கலை அப்படின்னா செக்ஷன் ஒன் தேர்ட்டி த்ரீ சிஆர்பிஸில் டைரெக்டாக மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட புகார் கொடுத்து அதை அந்த நியூசன்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டை வாங்கி கொடுக்கறது கூட பொதுமக்களாகிய அனைவருக்கும் உரிமை உண்டு. அதனால் இது சம்பந்தமாக ஏதாவது புகார் இருந்ததுன்னா தாராளமாக நிர்வாகத்துக்கு புகார் கொடுங்க. அது மேலும் அந்த நிர்வாகம் வந்து அதை நடவடிக்கை எடுத்தே ஆகணும். நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு பேர் மேலேயும் ஒரு நிர்வாகத்தின் மேலேயுமே நீங்கள் வந்து வழக்கு பதிவு செய்ய முடியும்.
சார், இதுக்கு மாநகராட்சி மேலே நம்ம வந்து பிஐஎல் ஃபைல் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பண்ண முடியும். பண்ணி அதில் வந்து யார் அந்த அதிகாரியோ அந்த அதிகாரியின் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட இப்போ ரோடு அதனால் டேமேஜ் ஆகிருக்கு, மற்றது ஆயிருக்குன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு எல்லா ஆணையும் நம்ம பெற முடியும்.
ஸோ இப்போ கழிவுகளை சிந்தும் போது ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா யாருக்கிட்ட நம்ம வந்து பெற முடியும் சார்?
தாராளமாக காம்பன்சேஷன் அந்த நிர்வாகத்திட்டே நம்ம வந்து வாங்க முடியும். நிர்வாகம்னா என்ன? ஆப்வியஸ்லி அரசாங்கம் தான். அரசாங்கம் வந்து கடமைப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம எல்லாருமே குடிமக்கள், குடிமக்கள் வந்து நம்ம சும்மா இல்லை, நம்ம டேக்ஸ் கட்டுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஒவ்வொருத்தவங்க டேக்ஸ் கட்டுறாங்க. என்ன சார் நான் வந்து டேக்ஸ் கட்டுறேன்னா இல்லையே அப்படின்னு கிடையாது. நீங்கள் ஜிஎஸ்டி கட்டுறீங்க. ஒரு பொருள் ஒரு குண்டூசி வாங்குனீங்கன்னா கூட நீங்கள் வந்து அதுக்குண்டான டேக்ஸை கட்டுறீங்கன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. நான் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டலை அதனால் என்ன கேட்க உரிமை இல்லை அப்படின்னு நினச்சி தவறாக எடுத்துக்காதீங்க. ஒவ்வொரு மனிதரும் தினம் தினம் நீங்கள் பயன்படுத்தும் உங்கள் பொருளில் டேக்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்றும் அரசாங்கத்துக்கு நீங்கள் செலுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. ஓகே, ஒரு குண்டூசி வாங்கினா கூட அதில் இருக்கும்போது அந்த பணம் எங்கே போகுது? இது போன்ற நிர்வாகத்துக்கு தான் போகுது. அதனால் தாராளமாக உங்கள் ஒவ்வொருக்கும் கேட்கறதுக்கு உண்டான உரிமை இருக்குது.
சார், இதை நம்ம வந்து மாநில மனித உரிமை ஆணையத்தில் வந்து புகார் செஞ்சுட்டு நம்ம வந்து அந்த கம்ப்ளைண்ட்டையும் ஃபார்வர்ட் பண்ண முடியுமா?
இது வந்து மனித உரிமைனா மனித உரிமை மீறல் எந்த இடத்துல அப்படின்னா, பொதுவாக நம்ம ஏதாவது ஒரு புகார் கொடுக்கும்போது அதுக்கு வந்து அந்த புகாரை ஏற்றுக்காம ஒரு தனிப்பட்ட ஒரு இதில் நம்மளை காழ்ப்புணர்ச்சியில் நம்மளை புகாரை எடுத்துக்காமல் இருக்கிறது, அதனால் பழி வாங்குறது தான் அப்போ தான் நீங்கள் வந்து கொடுக்க முடியும். நேரடியாக போய் மனித உரிமை ஆணையத்துக்கு போய் நான் பண்ணுறேன் அப்படின்னா மற்ற துறைகள்லாம் எதுக்கு? வெறும் எந்த ஒரு புகார்னாலும் நேராக மனித உரிமை ஆணையத்துக்கு போய் பண்ணிடலாமா? கிடையாது. அதனால் சம்மந்தப்பட்ட துறைக்கு போய் அவங்க நடவடிக்கை எடுக்கலை, மற்ற இடங்களுக்கு புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை, அப்படி என்ன என்னுடைய மனித உரிமை மீறப்படுது, என்னால் என்னோட ஒழுங்காக என் என்னோட தெருவில் என்னால் வாழ முடியல அப்படின்னு வரும்போது தாராளமாக மனித உரிமை ஆணையத்துக்கு புகார் கொடுக்கலாம்.
சார், அவர் லாரியில் கடந்து போகும்போது நான் பார்த்தது வந்து அவர் பல சிக்னல்களை தாண்டி போயிட்டு இருந்தார். ஆனால் மீண்டும் அவர் அலைபேசியில் பேசிக்கிட்டே தான் போயிட்டு இருந்தார். அப்போ டிராஃபிக் காவலர்கள் பல சிக்னலில் இருந்தாங்க. ஸோ டிராஃபிக் காவலரும் அதுக்கு உடந்தைன்னு எடுத்துக்க முடியுமா இந்த இடத்துல?
கண்டிப்பாக வந்து அவங்களும் உடந்தை தான். ஒரு தவறு செய்யும் போது அந்த தவறை தட்டி கேட்காதவரும் அரசாங்கத்தில் தட்டி கேட்கக்கூடிய ஒருவர், அவருக்கு தான் அந்த கடமை இருக்குது. அதை செய்யலைன்னா அவர் பேர்லையும் நடவடிக்கை எடுக்க முடியும். இதில் வந்து அந்த டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுக்கு இருக்கிற அந்த கூட்ட நெரிசலில் அவங்க ஒன்றும் கவனிக்கப்படாமல் இருக்கலாம், இல்லை கவனிச்சுமே இவங்க மேலே நடவடிக்கை, அவங்க ஒரு அரசு துறை நான் ஒரு அரசு துறைன்னு எடுக்காமல் இருக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நம்ம ஆர்டிஐயில் போட கூட போட்டு கேட்கலாம். ஏன்னா இவ்வளோ அரசாங்க போக்குவரத்தில் இருக்க டிரைவர்கள் வந்து பல பேர் தவறு பண்ணுறாங்க, சிக்னலை மீறுறது, மற்ற வேலைகள்லாம் செய்கிறாங்க. ஓகே, ஆனால் அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறாங்களா தெரியல. ஒன்று ரெண்டு எங்கேயாவது நடவடிக்கை எடுக்கலாமே ஒழிய, அதுவும் வந்து ஒரு ஒரு யூகத்தில் தான் நான் சொல்கிறேனே தவிர இதில் நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணுன்றதான் என்னுடைய இந்த இடத்துல ஒரு ஆணித்தரமான ஒரு வேண்டுகோள் நம்ம மக்களுக்கு. நீங்கள் வந்து புகார் கொடுங்க, இது போன்ற புகார் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக இவங்க எடுத்து தான் ஆவாங்க. ஸோ இந்த இடத்துல வழக்கறிஞர் தான் போய் செய்யணும்னு இல்லை, பொதுமக்களாகிய அனைவரும் இந்த வேலையை நம்ம செய்ய முடியும்.
சார், இப்போ நீங்கள் வந்து பொதுமக்கள் புகார் கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் பொதுமக்களோட அச்சமே என்ன அப்படின்னா, நான் புகார் கொடுத்துருவேன், ஆனால் என்னை அலைய வைப்பாங்களோ, இல்லை மீண்டும் வந்து வேற ஏதாவது என் மேலே வந்து தொடர்ந்து தொந்தரவு செய்வாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தது அப்படின்னா அது நியாயமானதா?
சார், அதுக்கு தான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தான் நம்ம நம்ம கேட்டுருவோமே. நீங்கள் வந்து அலைய வேண்டிய அவசியம் இல்லையே. உங்களை சொல்கிறது என்னென்னா, ஆன்லைன் புகார் கொடுங்க. ஆன்லைன் புகார் கொடுத்து உங்களை அலைய வைக்கலாம் முடியாது. அவங்க உங்களை அழைப்பாணை வந்தாங்கன்னா நீங்கள் போய் அந்த இடத்துல இந்த மாதிரி நடந்தது, இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இமெயிலில் அனுப்பலாம். இப்போ இமெயிலே ஆர்டிஐ வந்துருச்சு இல்லையா? ஆர்டிஐயில் போட்டு நான் இந்த மாதிரி வந்து ஒரு தவறை தட்டி கேட்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்தேன், நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, யார் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வரைக்கும் நீங்கள் கேட்டு அது எல்லாத்தையும் பெற முடியும். ஆக அவங்க அதை எல்லாத்தையும் வேலையை செஞ்சு தான் ஆகணும். ஸோ அந்த நிர்பந்தத்துக்குள்ளே ஆகும்போது தாராளமாக உங்களுக்கு இந்த புகாரை செய்து மனநிறைவு தான் கிடைக்குமே தவிர உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. மேலும் இதை மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் புகார் கொடுத்து அரசாங்க அதிகாரிகளால் உங்களுக்கு தொல்லை ஏற்பட்டு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். தாராளமாக உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.